என்னோட சமுதாய மக்கள் அவங்களை நான் சந்திக்கிறேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இது.
வீடு இல்ல சொல்லி தரவாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவாவாத்தி, ஏ உசுரவோ.
புருஷோத்தமன் அண்ணா வந்திருக்கிறார் எங்களுடைய யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு. நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் 155 விவேகானந்த நகர் கிளிநொச்சிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அண்ணாவுடைய இசை நிகழ்ச்சியில் வந்து முற்றுமே வந்து நீங்கள் இலவசமாக மிகவும் சந்தோஷமாக பார்த்து மகிழலாம். என்னண்ணா?
கண்டிப்பா மக்களே, எல்லாரும் மறந்துடாம வாங்க.
கிளிநொச்சி
வேற லெவல் நிகழ்ச்சி, சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கையில நாளைக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மறுபடியும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் எத்தனையோ தரம் வந்திருந்தாலும் ஆனால் இன்றைய நாள் வந்து உண்மையிலேயே ஒரு விசேஷமான நாள் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு இலங்கை வடக்கு கிழக்கு வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கத்தினர் நடத்தும் ஒரு நாள் பொழுது என்ற ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று கிளிநொச்சியில் விவேகானந்தர் நகரில் வந்து நடைபெற போகுது. அந்த இசை நிகழ்ச்சிக்கு யார் வெளியினு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து super singer 3 title winner Purushothaman அண்ணாவும் அதோட வந்து அக்ஷயாவும் வர்றாங்க. இந்த நிகழ்வு வந்து 3ஆம் தேதி நாளைய தினம் கிளிநொச்சி விவேகானந்தர் நகரில் வந்து நடைபெற போகுது. இந்த இசை நிகழ்ச்சி பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே இலவசம் தான். எல்லாருமே வந்து முக்கியமாக பாருங்கள். ஏன் இந்த இசை நிகழ்ச்சி நடக்குதுண்டா உண்மையிலே தெரியும். விழிப்புணர்வற்றோர்கள்ன்றது வந்து அவையில் மன ரீதியாக வந்து எப்படியோ ஒரு விதத்தில் வந்து அவர்கள் மனதில் ஒரு சின்ன ஒரு காயம் இருக்கும். அந்த காயத்தை வந்து இல்லாம ஆற்றுப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்க போது மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்கள் தெரியுங்க. மறக்காமல் எல்லாரும் நாளை தினம் 3ஆம் தேதி கிளிநொச்சி 155ஆம் கட்டையில் இருக்க விவேகானந்தர் தெருவுக்கு வாங்க, இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், அவர்களுக்கான ஆதரவை கொடுங்க. இப்போ வந்து விமானம் வந்து தர இறங்கிட்டு நாங்கள் முழுமையான வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
என் பேர் ரஞ்சனா தேவி.
நாங்களுடைய யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் வந்திருக்கிறோம். என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறோம்?
நாங்கள் எங்கள் வன்னி விழிப்புணர்வு சங்கத்திலிருந்து நாங்கள் இங்கே பாடகர்கள் மார் இந்தியாவிலிருந்து வரியினம் அவர்களை புருஷோத்தமனை அழைத்து கொண்டு போகிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
என்ன
எங்கள் இந்த பாடகர்கள் மாரும் வன்னி விழிப்புணர்வு சங்கத்தில் இருக்கிற இரண்டு கண்களும் தெரியாத பிள்ளைகளும் தம்பிமாரும் பாடுகிறார்கள் அவைகளோடு சேர்ந்து.
பாடுவதற்காக இப்போ இந்தியாவிலேருந்து அந்த ஜீ தமிழில் புருஷோத்தமன்.
ஓ, அவரும் வருகிறார்.
அக்ஷயா.
அவருக்கும் அஸ்மாவுக்கும் அஸ்பியாக்கும் இரண்டு, அதில் ஒரு ஆளுக்கு கண்கள் பார்வை இல்லை அவர்களுக்கும்.
அக்ஷயா.
அதே மாதிரி இங்கே எங்கள்ட வன்னி விழிப்புணர்வு சங்கத்தில் பார்வை இல்லாத ஆட்களும் எல்லாரும் இணைந்து எங்கள்ட
இந்த இசை நிகழ்ச்சி எங்கே நடைபெற போகுது?
55இல் நடக்க போகுது.
55 என்ன தெரியாது மக்களுக்கு சரியான விளம்ப.
150 விவேகானந்தர்.
ஆ, விவேகானந்த நகர், கிளிநொச்சி.
கிளிநொச்சி.
சரி, உங்களுக்கும் இரண்டு கண்களும் பார்வை இல்லையா?
ஓ, எனக்கும் ரெண்டு கண்களும் பார்வை இல்லை.
ஆ, சரி, இப்போ நாங்கள் இந்த சிறு நேரத்தில் வந்து பேர் பார்ப்போம் என்ன பார்க்க, சாரி, பார்ப்போம்னு அவர் அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கிறோம்.
சந்தோஷம்.
சந்தோஷம் அண்ணா. அதே மாதிரி இங்கால பக்கத்துலேயே ஒரு பாடகி இருக்கிறா.
ஆ, பாடகியா?
ஓ, தவமலர் அக்கா அவர்களும் பாடுவா. அவாவும் நிறைய காலத்தில் பாடினவா தான். அவ இப்பயும் பாடிக்கொண்டு தான் இருக்கிறா. அவ ரெண்டு வசனம் சொல்லுவா.
ஆ, கையில் கொடுங்க. தவமணி அக்காவா?
தவம் மலர்.
தவமலர் அக்கா, வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நீங்கள் ஒரு பாடகர் ரெண்டு அக்கா சொல்லியிருந்தா, நான் எங்கே ருடவுமே நான் உங்களை காணல, பார்க்கல. எங்கே எல்லாம் பாடி இருக்கிறீங்க?
காணாமல் இருக்கிறது நல்ல விஷயம்னு நான் சொல்கிறேன்.
ஏன்?
நான் பெருசாக அவருக்கும் அறிமுகமாகிறது இல்லை.
அப்படியா?
நான் முதல் காலங்களில் பாடினேன். நான் இப்போ சர்ச்சுக்கு போகிறேன் நான்.
சரி.
கூடுதலாக நான் இப்போ சினிமா பாட்டு ஒன்றுமே நான் பெருசாக பாடுறதில்லை. பாடினா ஆண்டவருக்குரிய பாட்டு தான் நான் பாடுறது கூட.
சரி, ஆண்டவருக்குரிய ஒரு பாடல் ஒன்று கொண்ட வாயால் ஒரு ஓரிரு வரிகள்.
பாடட்டுமா?
யாருமே என்னை காணாத போதிலும் ஏசப்பா நீங்க என்ன கண்டு கொண்டீங்க. எவருமே என்னை நினைக்காத போதிலும் ஏசப்பா நீங்க என்ன நினைச்சிருக்கிறீங்க. உங்க உள்ளத்தில் இடம் பிடிக்க துடிக்கிறேன், உங்க நாம மத உயர்த்தி துதிக்கிறேன்.
நன்றி நன்றி. உண்மையிலே அருமையான குரல். இப்போ அப்போ நாளை இசை நிகழ்ச்சியில் நீங்களும் பாடுவீங்க?
நாளைக்கு எங்களோட சுடர் ஒளி ஒரு சிடி ஒன்று வெளியிடுறா, கலை விழாண்டு அவட கன்னி முயற்சி அது. அப்போ அதில் 5 பாட்டு உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதில் 4 பாட்டு அவ எழுதி பாட்டு, மற்ற இன்னொரு ஒரு பாட்டு இன்னொரு தம்பி அவர் எழுதியிருக்கிறார். அப்போ அதில் 5 பாட்டுக்கும் அவள் தான் இசையமைச்சிருக்கிறா சுடர். அவக்குன்னு 2 கண் பார்வை இல்லை. நீங்கள் அவட பேட்டி எடுத்திருப்பீங்க.
அதில் நிற்கிறாவா?
இங்கே அவ கையில் கால் இல்லாதவாக்கு. அப்போ அவட கன்னி முயற்சி. அதில் நான் ஒரு பாட்டு பாடுறேன், வீசும் காற்றுக்கு மனு ஒன்று கொடுப்போமா, தத்துவ பாட்டு.
ஒரு நிமிடம் உங்களுடைய பாடலை பாடி காட்ட முடியுமா?
அந்த வரியலையா?
அந்த சுடர் எழுதின பாட்டை பாடிக்காடு.
வீசும் காற்றுக்கு மனு ஒன்று கொடுப்போமா, வெள்ளை மழை துளியை நம் உறவாய் சேர்ப்போமா. வீசும் காற்றுக்கு மனு ஒன்று கொடுப்போமா, வெள்ளை மழை துளியை நம் உறவாய் சேர்ப்போமா.
நன்றி நன்றி நன்றி.
அதே மாதிரி நானும் ஒரு பாடல் ஒன்று பாடட்டுமா?
பாட போறீங்களா? பாடுவோமே.
எங்களுடைய தலைமையகம் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்ததென்ற நோக்கம் வந்து இந்திய எங்களோட சென்னை தொப்புள் கொடி உறவுகளான இரண்டு பாடகர்கள் இங்கே வர இருக்கிறார்கள் சென்னையிலிருந்து. அதாவது ஒன்று புருஷோத்தமன், இவர் எல்லோருக்கும் பிரபலியமானவர் தான். ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலே சரிகமப போட்டியிலே வந்து ஒரு வெற்றியாளராக அவர் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு சிறந்த பாடகராகவும் இருக்கிறார், ஒரு பார்வையற்றவராகவும் இருக்கிறார். அவர் இங்கே வருகின்றார். பலாலி விமான தளத்துக்கு வந்து தரையிறங்க இருக்கிறார். அவரை வரவேற்கிறதுக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அவரை வரவேற்று அவரோடு அக்ஷய் அவர்களும் வருகின்றார். அப்போ இருவரை இணைத்து இங்கே சில்மிசா அவர்களும் அவருடைய குடும்பங்களும் எங்களுக்கு இதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அவரோடு இணைந்து நாங்கள் ஒரு நாளைய தினம் 3ஆம் தேதி ஒரு இசை நிகழ்வு ஒன்று நடத்த இருக்கின்றோம். அதாவது எங்களுடைய வன்னி விழிப்புணர்வு சங்கத்தினுடைய வளாகத்தினுள்ளே 150 பகுதியில் அமைந்திருக்கிற எங்களுடைய வளாகத்தினுள்ளே மாலை 3 மணிக்கு ஒரு இசை நிகழ்வு நடத்த இருக்கின்றோம். அந்த இசை நிகழ்விலே எங்களுடைய பாடகர்களும் உள்ளூர் பாடகர்களும் அதே நேரம் இந்தியாவில் ஆமாம், இலவச நிகழ்ச்சி தான்.
இலவச இசை நிகழ்ச்சி ஐயா?
இது இலவச நிகழ்ச்சி தான்.
ஆ, ரைட்.
அதாவது முழுக்க முழுக்க நாங்கள் இது ஆற்றுகைப்படுத்துவதற்காக மேற்கொள்கின்ற ஒரு செயற்திட்டம். எங்களுடைய சங்கத்தில் இருக்கின்றவர்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்த யுத்தத்திலே பார்வை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை ஆற்றுகைப்படுத்த வேண்டும், அதே நேரடியாக எங்களுடைய மக்களையும் ஆற்றுகைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இது ஒரு இலவசமாக செய்யப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான்.
இலவசமாக அனைவருமே வந்து பார்வையிடலாம்.
அனைவருமே வந்து பார்க்கலாம்.
நன்றி ஐயா, நன்றி. இப்போ விமானம் வந்துட்டு தர இறங்கிட்டுது.
ஓகே, நன்றி, நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இண்டிகோ விமானம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் வந்து தர இறங்கியிருக்கு. இப்போ புருஷோத்தமன் அக்ஷயாவை வரவேற்க போகிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நீங்கள் பார்வையிடலாம். இந்தியாவின் இண்டிகோ விமானத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ஷயாவும் புருஷோத்தமனும் இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறார்கள். இப்போ இதில் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விழிப்புணர்வற்றோர் சங்க உறுப்பினர்களும் எல்லாருமே இதில் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விழிப்புணர்வு அற்றோர்கள்லாம் இருக்கிறோம். இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு நாள். எத்தனையோ நாட்கள் நாங்கள் இந்த விமான நிலையத்துக்கோ எத்தனையோ இசை நிகழ்ச்சிகள் பார்த்தாலும், ஆனால் இவர்களுடைய இந்த ஒரு சந்தோஷத்துக்காக இந்த ஒரு நிகழ்ச்சி செய்யப்படுகின்றது. உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வு. பார்த்தீங்கன்னு சொன்னால் புருஷோத்தமன் வந்துட்டார் பாருங்க. புருஷோத்தமன் அண்ணா இந்த பாருங்க. புருஷோத்தமன் அண்ணாவும் அக்ஷயா அக்கா வந்து நிற்கணும். வணக்கம் புருஷோத்தமன் அண்ணா.
வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாங்கள் வன்னி விழிப்புணர்வு சங்கம். வணக்கம் அண்ணா, வரவேற்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். நாங்கள் வன்னி விழிப்புணர்வு.
அட கூதர், இந்த ஹெல்மெட்டோட வர்ற பாருங்க. ஓ, அடிச்சிட்டு போயிடுவாங்க.
இல்ல, ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கேன். ஆமா. உங்களை எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
போன வருஷம் செப்டம்பர்.
கொஞ்சம் என்னலைக்கியா போவோம்.
அதுல என்ன ரோஜா பூ இருக்கு, வேற என்ன பூ இருக்கு?
ரோஜா பூ தான் பிடிக்குமா?
பிடிக்கும். நன்றி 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 நன்றி.
பூக்கள் தூவி பூக்கள் தூவி உங்களை வரவேற்கப்படுகிறது. மிக சந்தோஷமா இருக்கு. இப்படியான ஒரு வரவேற்பு இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் பூ தூவி வரவேற்கிறேன்றது இதான். பாருங்க, இங்கே பாருங்க, அருமையான ஒரு வரவேற்பு. புருஷோத்தமன் அண்ணா உங்களுக்கு தெரியும், இரண்டு கண்களுமே பார்வையற்ற ஒரு அண்ணா தான். அப்படி இருந்தும் ஜீ தமிழ் சூப்பர் சிங்கரில் டைட்டில் வின்னராக இருந்தவர் புருஷோத்தமன் அண்ணா. யாழ்ப்பாணம் வந்தது மிக்க சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இது என்ன பூ கையில் வச்சிருக்கிறீங்க?
அதான் தெரியல, பார்க்குறேன்.
என்னலக்க வாங்கோ, இப்படியே எதுங்க.
சரி, இதில் இல்லைங்க.
கொஞ்சம்
வணக்கம். வணக்கம். சந்தோஷம். உங்களை கண்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
புருஷோத்தமன்.
வத்த வத்த.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
இங்க இங்க கை கொடுங்க, கையை கொடுங்க, கையை கொடுங்க. சுடருக்கு சுடரை பிடிச்சி விடுங்க, கை கொடுங்க.
வணக்கம் வணக்கம்.
ஹலோ, ஹாய்,
வணக்கம், welcome. மறுபடியும் நான் இலங்கை மண்ணில் கால் எடுத்து
இல்லை, இங்கே வந்தப்புறம் எப்படி இருக்கு உங்களோட?
ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன்.
முதல் தடவை வந்து போறீங்க.
இங்க இருக்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும்.
முதல் வந்து போயிருக்கீங்க.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் திருப்பி வந்தது?
சந்தோஷமா இருக்கா யாழ்ப்பாணம் வந்தது?
எங்களை காண சந்தோஷமா இருக்கு.
இவங்களோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த போறீங்க. உண்மையா அது அந்த மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுதான் நமக்கு இது வந்து இதை பற்றி நான் என்ன சொல்ல தெரியல எனக்கு. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது சார். ஸோ வேற லெவலில் இருக்கு போகுது ப்ரோக்ராம்.
அண்ணாக்கு பிடித்த ஒரு இரு பாடல்.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதா இருந்தாலும் பாடலாம்.
அண்ணாக்கு அதிகமாக பிடித்த பாடல் உண்டு.
ஒரு பாட்டு பாடு.
ஓகே. வெள்ளி நிலா வான வெள்ளி போவது போ, பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா, ஓ, அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமா, கிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா, ஒரு மர சிறு கூட்டில் கிளி ஒல்லை ஆள்முகம் மறக்காமல் தடுமாறும், சேய்முகம் கண்டால் தான் நிலை மாறும். ஓ உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே, நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல், இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள், உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே. நன்றி.
Welcome, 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 welcome.
Sri Lanka வந்து எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரி, நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி வந்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நாளைக்கு அவங்களுக்காக அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக பாட போகிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போறீங்க.
ஆமாம், கரெக்ட்.
எப்படி இருக்குது மனநிலை?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, திருப்தியா இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைய ஜாஸ்தியா இருக்கு.
ஒரு பாட்டு.
ஒரு பாடல்.
உங்களுடைய ஃபேவரட் பாடல் ஒரு சில வரி.
உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
உங்களுடைய ஃபேவரட் தான் எங்களுடைய ஃபேவரட்.
புது பாட்டு பாடலாமா, பழைய பாட்டு பாடலாமா? புதுசு பாடலாமா?
புதுசுல உண்டு, பழசுல உண்டு.
இங்கே
தொடர்ந்து படிச்சாலும் கேட்டு.
நாளை படிக்கட்டுமா? இப்போ படிங்க நீங்கள்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, ஏ உசுர ஓ உசுர தாரி கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
வாழ்த்து. நன்றி.
நம்ம சேர்த்து.
புருஷோத்தமண்ணா.
ஆ, வாங்க.
என்ன பேச நினைக்கிறீங்க? பாட்டுன்னா நல்லா பாடுவீங்க, கதைக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, பேசினா நானும் பேசுவேன்.
அப்படியா? மீண்டும் மீண்டும் வேணா நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தது மிக மிக்க சந்தோஷம். அது வந்து நாளைக்கு விழிப்புணர்வு சங்கத்தில் ஒரு
அதே மாதிரி நான் ஒன்று நாளைக்கு வந்து நான் பார்க்க போகிறது என்னோட சமுதாய மக்கள். அது வந்து நான் வந்து வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னமும் எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு இது கிடைக்கல. ஸோ நாங்கள் எல்லாமே இன்னமும் எங்களோட இதில் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கும் போது என்னோட சமுதாய மக்கள் அவங்கள நான் சந்திக்கிறேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாளை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாளாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுடைய வார்த்தைகள் உண்மையிலே ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்துது.
நாளைக்கு அவையோட முழு நேரத்தையும் செலவழிங்க.
கண்டிப்பாக.
நாங்கள் வருவோம், சந்திக்கிறோம்.
சரி.
அன்னையரோட ஃபோட்டோ எடுப்போம்.
நாளைக்கு.
இன்றைக்கு எடுப்போம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ப்ரொஃபஷனலாக சிங்கர் சிங் தான் இது. இது சிங் தான், சிங்கர் தான். ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்துருக்கேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அப்படி போடு. சரியா?
சரியா சார்.
புருஷோத்தமன் அண்ணா வந்திருக்கிறார் எங்களுடைய யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு. நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் 155 விவேகானந்த நகர் கிளிநொச்சிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அண்ணாடைய இசை நிகழ்ச்சியில் வந்து முற்றுமே வந்து நீங்கள் இலவசமாக மிகவும் சந்தோஷமாக பார்த்து மகிழலாம். என்னண்ணா?
கண்டிப்பாக மக்களே, எல்லாரும் மறந்துடாம வாங்க.
கிளிநொச்சி
வேற லெவல் நிகழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கும் வாழ்க்கையில். நாளைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மறக்க முடியாத ஒரு நாள் நாளைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரையும் வாங்க.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
மகிழ்ச்சி.
உங்களோட கையை பிடிச்சிருக்கிறது மிக பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சி. என்ன நீங்கள் வந்தது மிக சந்தோஷம்.
நிச்சயமா நிச்சயமா.
சரி அண்ணா. பாராட்டியா?
படம் எடுத்தவங்க எப்படி
ஒரு படமா?
அப்படியே வீடியோவில் இருக்குது, வீடியோவில் வச்சு ஃபோட்டோ வீடியோவில் வச்சுட்டு எடுத்து
சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலு பேர். என்ன செய்கிறாங்க? இவர் மூத்தவர், ரெண்டாவது ஒரு தம்பி நாகராஜ், அவரும் பாடுவாரு. யுவராஜ் தம்பி கூட வந்திருக்காரு. நாலாவது சிவராஜ். பொண்ணுங்க ஒருத்தர் இல்லை. இல்லை, நான் தான்.
பரவாயில்ல.
என்னது?
புருஷோத்தமன் அம்மா.
புருஷோத்தமன்.
தவமலர் அக்கா பாடுவா வாவம்.
யாரு?
தவமலர் அக்கான்னு சொல்லி பாடகியா வாவம்.
பக்கத்தில் ஒரு அக்கா நிற்கிறா.
பக்கத்தில் நிற்கிறா.
இவங்க தான் நல்லா பாடுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
நாளைக்கு பாடுங்க.
சூப்பரா பாடுங்க, கலக்குங்க பார்த்தலாம்.
எங்கட மூத்த பாடகர் அவ.
அப்படின்னா நான் வந்து உங்களோட ஒரு டுவேட் பாடி ஆகணும்.
சுவிஸ் எல்லாம் போய் வந்தவா பாடகை.
ஓஹோ, பல பல.
லண்டன், சுவிஸ் எல்லா இடம் போய் வந்தவா.
அற்புதம் அற்புதம் அற்புதம்.
அண்ணா இருக்கீங்க.
நல்ல பாட்டு சூஸ் பண்ணி வைங்க, நாளைக்கு நம்ம பாடுவோம்.
ஒரு பாட்டு.
அண்ணா அப்படியே நில்லுங்க, தமிழுக்கு அப்படியே நில்லுங்க, அங்க தட்டுங்க.
நன்றி நன்றி. நாளைக்கு
Thank you thank you thank you. Bye bye.
Yazhpanam எப்படி இருக்கு? சூடா இருக்கா, குளிரா இருக்கா புருஷோத்தமன் அண்ணா?
மிதமா இருக்கு சார்.
அப்படியா? ஐயோ இல்லை, இந்த வகையா இருக்கு, மிதமா இருக்குன்றீங்க.
இல்ல, இங்க மிதமா தான் இருக்கு.
ஆனா அவருக்கு எல்லாம் பழகிறீங்க என்ன?
சரி.
நான் ஏற்கனவே வந்திருக்கேன்ல இங்க.
ஏற்கனவே வந்துருக்கு.
இது இரண்டாவது தடவை என்னண்ணா?
ஆமா.
அக்கா வந்து இப்போ நாலஞ்சு தடவை வந்திருப்பீங்க போல. சந்தோஷம். எடுங்க, எடுத்தீங்களா?
ஓ, எடுங்க, நின்றுங்க, அவரோட போய் நின்று எடுங்க.
உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரம் எந்த வித ஒரு இதுக்கும் இல்லை. நாங்கள் நின்று கதைச்சி ஃபோட்டோ எடுத்து இருக்கும் வரைக்குமே உண்மையில நின்று நிற்கிறோம். மற்ற பாட்டுக்காரங்களாம் உங்களுக்கு தெரியும், வாரதும் போகிறதுமா ஓடி இருக்கணும். மறக்காமல் எல்லாரும் வாங்க. கிளிநொச்சி 155 கிட்ட விவேகானந்த நகரில் 3ஆம் தேதி வந்து இசை நிகழ்ச்சி 3 மணிக்கு இருக்குது. மறக்காமல் வாங்க. அப்போ சந்திப்போம் கிளிநொச்சியிலையா. அக்ஷயாக்கா பாய். இப்போ அக்ஷயாக்கா ஏறுறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா கில்மிஷாண்ட அப்பா தான் வந்து வேலை வந்து அழைச்சிட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ புருஷோத்தமன் அண்ணா ஏறிட்டார். புருஷோத்தமன் அண்ணா போகிறார். உண்மையில ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, சந்தோஷமாக இருக்குது. ஓகே அண்ணா, நாளைக்கு இப்போ 3ஆம் தேதி கிளிநொச்சி நகரில் சந்திப்போம். பாய்ண்ணா. சரி.
ஏன் கில்மிசா வரல?
கில்மிசா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா.
நன்றி. பாருங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கில்மிசாண்ட அப்பா தான். ஓகே, மறக்காமல் எல்லாரும் கிளிநொச்சிக்கு வாங்க.